ஆஷுராவுடைய நோம்புல 9 10 10 11 9 ரசூலா பிடிச்சாங்க, பிடிக்க சொன்னாங்கிறது சொன்ன செய்தி முஸ்லீம்ல வருது, சஹீஹான ஹதீஸ் ஒன்று. 10 பிடிச்சாங்கிறதும் சஹீஹான ஹதீஸ். 10ல பிடிச்சிருக்காங்க, பல ஹதீஸ்ல வந்து. 11 பிடிச்சாங்க, அதாவது சூமு யௌமன் கபலஹு அவ் யௌமன் பஅதஹு, சூமு யௌமன் கபலஹு வ யௌமன் பஅதஹு அப்படின்னா ரிவாயத் வருது. ஒன்று முன்னுக்கு பிடிங்க அல்லது பின்னுக்கு பிடிங்க. மாறு செய்யறதுக்கு முன்னாடி பிடிச்சாங்கிறதான ஹதீஸ், பின்னாடி பிடிக்க சொல்றாங்க என்று வரக்கூடிய ஹதீஸை பார்த்தால் பைஹக்கில வருது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரிவாயத், அது மாதிரி அஹ்மதுல வருது, இப்னு ஹுசைமால வருது. அதாவது பின்னால் அல்லது முன்னால் ஒரு நாள் பிடிங்கன்னு வரக்கூடிய ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். முஹம்மது பின் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்கிற வாரார், இவருடைய மனசக்தியில கோளாறு இருக்கிறது என்பதை அஹ்மது இப்னு ஹம்பல், யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் போன்றவங்க சொல்றாங்க. எனவே இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். இது பல வழிகள்ல வந்தாலும் இதுல வந்து பல பிரச்சனைகள் இருப்பதனால ஹதீஸ் துறை அறிஞர்கள், முன்னே அறிஞர்கள் இந்த ஹதீஸை பலவீனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப ஒரு சில அறிஞர்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது, நீங்க 9 பிடிங்க, அதோட 10 பிடிங்க, அதே மாதிரி வந்து 9 மிஸ் ஆனா 10 11 பிடிங்கண்டு. அப்ப என்னுடைய நிலைப்பாடு ஹதீஸை வச்சு பார்க்கும்பொழுது அஹ்லுல் ஹதீஸுடைய நிலைப்பாடு என்னென்றால், சஹீஹான ஒரு ஹதீஸ்ல, ஏன்னா இபாதத் வந்து தௌகீஃபியா, ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அதை மட்டும் தான் செய்யணும். ஹதீஸ் சஹீஹா அதை மட்டும் தான் நம்ம செய்யணும். இப்ப ரசூலுல்லாஹ் என்னத்துக்கு சொன்னாங்க, மாறு செய்யறதுக்கு சொன்னாங்க. அதனால நாங்க 10ஓட 11 பிடிக்கலாம், 9 மிஸ் ஆனான்னு நம்ம சொல்ல முடியாது. மாறு செய்யறதா இருந்தா 10க்கு பிறகு நம்ம 11 விட்டு போட்டு 12 பிடிச்சும் மாறு செய்யலாம். அப்புறம் 12 விட்டு போட்டு 13 பிடிச்சு மாறு செய்யலாம். அப்படி ஒவ்வொரு நாள் மாறி மாறித்தானே அந்த அடுத்த நாள் செஞ்சதா மாறு செய்யறதா? அப்படி அல்ல. அப்ப எனவே வந்து மாறு செய்யறது எப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தரணும், மாறு செய்தல் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லி தரணும், மாறு செய்தல் எப்படி என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லி தரணும். ஹதீஸ் லைவா விட்டுருங்க, சஹீஹான ஹதீஸ் இருக்குதா பின்பற்றுங்க. அப்ப எனவே அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது என்றால், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பைஹக்கில வாரதுல சூமு யௌமன் கபல வ யௌமன் பஅதஹு, முன்னால ஒரு நாள் பின்னால ஒரு நாள் பிடிங்கன்னு வருது, 3 நாள். அந்த ஹதீஸ் பலவீனமானது. அடுத்து அதுல மத்தன்ல இல்திராப் இருக்கிறது, முன்னால ஒரு நாள் பிடிங்க, பின்னால ஒரு நாள் பிடிங்க. வா வந்தா முன்னால் ஒரு நாள் பின்னால் ஒரு நாள், அவ் வந்தா தஹீர், அதாவது முன்னால் ஒரு நாள் அல்லது பின்னால் ஒரு நாள். அப்ப இந்த ரெண்டு மாதிரியுமே வருது அறிவிப்பு. அப்ப எது சரி? அப்ப எனவே மத்தன்ல கோளாறு இருக்கிறது, லைவ் சனதுல பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம லைஃப்ங்கிறோம். அப்ப எனவே மத்தன்லயுமே இது பிரச்சனை இருக்கிறது என்ற அடிப்படையிலே 9ம் 10ம் பிடிப்பதான் நபி வழி. அப்ப ஒரு ஆள் சொல்ல இயலாத ரசூல்லா வந்து ரைட் ஹதீஸ் லைஃபா இருந்தாலும் ரசூல்லா வந்து யூதர்களுக்கு மாறு செய்ய தான் சொன்னாங்க, அதனால வந்து நம்ம 11 பிடிக்கலாம் என்று போனால் நீங்க 11 விட்டு போட்டு 12 பிடிக்கலாம், 13 பிடிக்கலாம், 10 நான் 13 பிடிச்சேன் அப்படி இல்ல. இன்னொரு ஆள் சொல்றாரு இல்ல நம்ம 9 10 11 12 13 14 15 நான் பிடிக்க போறேன்னா தப்பு கிடையாது. ஆனால் அப்படி பிடிப்ப ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியாக சொல்லவில்லை. நோன்பு பிடிக்கும் போது ஒரு நாள் விட்டு விட்டு பிடிப்பதுதான் அல்லாஹ் விருப்பமான நோன்பு, அதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பிடிச்ச நோன்புன்னு சொன்னாங்க. அது சஹீஹான ஹதீஸ், விட்டு விட்டு பிடிக்கிறது. எனவே தொடர்ந்து அப்படி பிடிச்சிட்டு போறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்க அப்படி அவங்க செய்யவும் இல்லை, அப்படி சொல்லவும் இல்லை.